ajithkumar அப்படின்னாவே மீடியா காத தூரம் ஓடுபவர் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்களுக்கும் அவருக்குமான அப்படி ஒரு பந்தம் இருந்துச்சு. மீடியாக்களுக்கு அவ்வளவு ஹெல்ப் பண்ணுவார். குறிப்பாக வந்து பத்திரிகையாளர்கள்னா ரொம்ப நட்பு பாராட்டுவார், வழியை வந்து பேசுவார், அன்பு செய்வார். இன்னும் சொல்லப்போனால் பத்திரிகையாளர் வீட்டில் ஏதோ இழப்பு ஏற்பட்டால் முதல் ஆளாக அங்கே ஆஜராகிறது ajith தான். ஸோ அப்படிலாம் வந்து பத்திரிகைகள் ajith பற்றி ரொம்பவே நெகிழ்ந்தாங்க. ஆனாலும் கூட சில பல வருடங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஏதோ மனக்கசப்பா இல்லை ajithkumar தனக்கு ஏற்பட்ட சில கசப்பான விஷயங்களை மீடியாவிட்டிருந்து சுத்தமாக ஒதுங்கியே இருந்தார். மீடியா வந்து பார்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து காத தூரம் ஓடுவார். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ப்ரெஸ் மீட் வச்சது மீடியாவை செஞ்சது அசல் படத்துக்காக தான். அதுக்கப்புறம் மங்காத்தா படத்தப்ப இருக்கிற ரசிக மன்றத்துக்கு கலைச்சிட்டாரு. மீடியாவை சுத்தமாக சந்திக்கிறதே இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ ajithkumar கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருப்பார் அப்படின்னா சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா பேட்டில் கொடுக்க ஆரம்பிச்சார். எதுக்கு சினிமாவுக்கான்னு கேட்டால் இல்லை, ஸ்போர்ட்ஸ் விஷயமா. நமக்கே தெரியும் ajithkumar அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உலகம் முழுக்க வந்து கார் ரேஸில் வந்து ரொம்ப மும்முரமாக இருக்கார். குறிப்பாக போன வருஷம் துபாயில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் மூணாவது இடம் பிடிச்சது அஜித்தோட டீமு. அப்புறம் இத்தாலியில் நடைபெற்ற கார் பந்தயத்திலையும் மூணாவது இடத்தை பிடிச்சாங்க. ஸோ ஏதோ ஏனோ தானு கார் ஓட்டுறது கிடையாது ajith. ஆர்வ கோளாறுல போய் அங்கே கலந்தது கிடையாது. ஒருத்தான் ஆள் தான்பா. அவ்வளோ பெரிய என்ன சொல்றது தொழில் முறையாகவே கார் ரேஸில் ஈடுபடுற பயிற்சி பெற்ற வீரர்களுக்கிடையே ajithkumar ஒரு நடிகராக தான் இருக்கார். அப்பவும் பார்த்தீங்கன்னா அங்கே கலந்துக்கிட்டு மூணாவது பிரைஸ் வாங்குறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது அப்படின்னு எல்லாருமே அவரை பாராட்டிருக்காங்க. மனுஷன் பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து அங்கே இருக்க சேனலுக்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் பற்றியும் கார் ரேஸ் பற்றியும் ரொம்பவே சிலாகிச்சு பேசுவார். குறிப்பாக கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து நிறைய சலுகை கொடுக்கணும், நிறைய இளைஞர்கள் கார் ரேஸில் வந்து ஈடுபடுறாங்க, சும்மா ரோட்டில் இது மாதிரிலாம் வந்து தேவையில்லாமல் ஆக்சிடென்ட் ஆகிறத விட அதை போட்டியாக வச்சு முறையாக வந்து பயிற்சி எடுத்து வந்தாங்கன்னா அவங்களுக்கான ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு ajithkumar சொல்லிட்டு இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா ajithkumar ஒரு சம்பவம் பண்ணிருக்காரு. என்ன அப்படின்னா தனக்கான ஒரு சேனலையே ஓப்பன் பண்ணிட்டாரு. சேட்டலைட் சேனல் கிடையாது, யூடியூப் சேனல். என்னன்னா ajithkumar ரேசிங் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கார் ரேஸுக்கு எப்படிலாம் தயாராகிறாரு, என்ன மாதிரியான பயிற்சிகள்லாம் பெறாரு, கார் ரேஸின் போது அவர் எப்படிலாம் பேட்டி கொடுக்குறாரு, என்ன கொடுக்குறாரு, எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் வந்துருமா. ஸோ இப்போது ஐரோப்பாவில் ஜிடி ஃபோர் அப்படிங்கிற கார் ரேஸில் வந்து அஜித்தோட டீம் வந்து பங்கேற்றுட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து அடுத்தடுத்த அப்டேட்டுகள் எல்லாமே ajithkumar ரேசிங் அப்படிங்கிற அவருடைய யூடியூப் சேனல்லையே அவங்க போட போகிறாங்க. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே அந்த சேனலை வெகு விரைவாக சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. நீங்களும் பண்ணிட்டீங்களா இல்லையா, இல்லை இந்த செய்தி கேட்டதுக்கு அப்புறம் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.